அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, குரு வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மே பதினான்காம் தேதி வரை அவர் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். இது இதுவரை நான்கு மாதங்களாக படாத கஷ்டம் பட்டீர்கள். உடல்நிலை, மனநிலை, பண வகையில் அனைத்து வகை பிரச்சனைகளையும் அனுபவித்தீர்கள். இனி எந்த கஷ்டம் கிடையாது. மேஷராசிக்கு செல்வம் மற்றும் மகிழ்ச்சி வழங்கக்கூடியதாக குருவின் வக்கர நிவர்த்தி அமைய உள்ளது. நிதி நிலை முன்னேற்றத்தை காண்பதற்கான நேர்மறையான சூழல் நிலவும். திடீர் பணம் ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு உண்டு. வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவுகள் மேம்படும். கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். உங்களின் வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல பலனை தாங்கள் அடைவீர்கள். நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான நேரம் கழிந்து வருகிறது. இது ஒரு பொற்காலம். மாணவர்கள் கல்வியிலும் விளையாட்டிலும் நன்றாக தேர்ச்சி பெற்று போட்டி பரிசுகளை பெறுவர். மந்த நிலை நீங்கும். செய் தொழிலில் புத்துணர்ச்சி பெறும். கணவன் மனைவிக்குள் மற்றவர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தங்களுக்கு அகலும். ஆகவே யாரார் தங்களை தொந்தரவு செய்தார்களோ அவர்கள் அனைவரும் விலகி விடுவர். சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். பெண்களுக்கு இரண்டாம் இடத்தில் வரும் குருவால் பண பிரச்சனையால் குடும்பத்தில் தொல்லைகள், குழப்பங்கள் இதுவரை இருந்தது. குரு வக்கரமானதா இனிமேல் அந்த குழப்பங்களுக்கு இடம் கிடையாது. ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்திருக்கும். இனிமேல் தொந்தரவுகள் உங்களுக்கு கிடையாது. வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வு. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் மீது தொடுக்கப்பட்ட அவதூறு வழக்குகளில் தாங்கள் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். சுய தொழில் செல்வோருக்கு மூலதனம் பெருகும். தொழிலாளிகளின் ஒத்துழைப்பு அதிகரிப்பு கூடும். மக்கள் மத்தியில் பிரபலம் அடைவீர்கள். வருமானம் உயரும். இந்த குரு வக்கர நிவர்த்தி தொட்டது துலங்கும். இது ஒரு பொற்காலம் என்று நாம் அழைக்கலாம். அடுத்து தொழிலில் முன்னுயர்வு உண்டு தங்களுக்கு. உங்களுடைய வியாபார நடவடிக்கைகள் நுகர்வோர் ஆதரவு அதிகரிக்கும். புதிய திட்டங்கள், புதிய முதலீடுகள் ஆகியவற்றுக்கு இடம் உண்டு. நீண்டகால முதலீடுகள் தங்களுக்கு நற்பலன் அளிக்கும் காலம் இது. பொருளாதாரம் வலிக்கும். இரும்பு, வாகனம், மருந்து வியாபாரம் செய்பவர்கள் லாபம் அடைவர். அஸ்வினி நட்சத்திரம் உடையவர்களுக்கு வாகன ஓட்டிகள், மின்சாரம் மற்றும் கனரக தொழிற்சாலைகளில் பணிபுரிவோரும் அதிக கவனத்துடன் எச்சரிக்கையாகவும் பணியாற்றினால் மட்டுமே விபத்துகளை தவிர்க்கலாம். ஏனென்றால் அக்னி சம்பந்தமான கிரகம், கரண்ட் சம்பந்தமான கிரகம் செவ்வாய் வக்கர நிலையில் ராசிநாதன் இருக்கிறார். ஆகவே சுவிட்ச் போடும்போதும் மின் சாதனங்களை கையாளும் போதும் தங்களுக்கு கவனம் தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அளவுக்கு அதிகமான செல்வம் வரும். எதிர்கால செலவுக்காக தேவைக்காக சேமித்து வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை முதலீடு செய்து வாழ்க்கையில் பாதுகாப்பை பெறலாம். கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு முதல் பாதம் உள்ளவர்களுக்கு கெடுதலும் நல்லதும் கலந்த பலன்களே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மாறி மாறி வரும். ஆகவே மேச ராசி இதற்கு குருவினுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை நன்றாக இருக்கிறது. இதனை நன்றாக உபயோகப்படுத்தி முன்னேற வழி பார்க்க வேண்டும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.